தலைப்பெழுத்து சீனியைப் போலவே இனிப்பாக பேசி விடைபெறும் சீனி சந்திரசேகரன் சாருக்கு நன்றி. அடுத்ததாக இந்த books and readers films and fans அமைப்பினுடைய தலைவர் Sivashankar Jagadeesan film reviews twenty twenty three வாசிப்பு போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான பரிசளிப்பு விழாவை இங்கே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த விழாவிற்கு உவகை வழங்கி கொண்டிருக்க சிறப்பு விருந்தினர்களுக்கும் பார்வையாளர்களையும் வருக வருக என வரவேற்கிற வரவேற்குமாறு சிவசங்கர் ஜெகதீசன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
Yes. ஒரு பலத்த பலத்த கைத்தட்டலோட let's welcome the captain of the ship, Sivashankar Jagadeesan, on stage to give us the welcome address.
நா உதிர்த்த நா உதிர்த்த சொல் மணக்க வரவேற்புரை எனும் சிகப்பு கம்பளம் விரிக்க சிவசங்கர் ஜெகதீசன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அன்பின் அடையாளமாக கரவொலியுடன்.
வணக்கம். உற்சாகமான ஒரு மாலை பொழுது. எல்லாரையும் ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டோம்னு நினைக்கிறேன். இது ஒரு நல்ல நிகழ்வு. இது ஆண்டு போட்டியாக ஆரம்பிச்ச இந்த வாசிப்பு போட்டி கொஞ்சம் பிப்ரவரியிலாம் வைக்காம ஒரு மேல வச்சா இன்னும் பிளான் பண்ணி சிறப்பாகவே செய்யலாம் அப்படின்னு இந்த அரங்கை சூஸ் பண்ணி செஞ்சோம். இது தொடங்கியது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி ஏழு. இதற்கு பின்னாடி ஒரு கதைன்னு பார்த்தோம்னா, நான் நான் ஒரு இதற்கு முன்னாடி ஒரு ஐடி ஐடி துறையில இருக்கிறோம்னா வார கடைசியெல்லாம் ரொம்ப இவ்வளவு நண்பர்கள் கிடையாது. ஒரு ரொம்பவே ஒரு தனிமையும் புத்தகங்களும் மட்டுமே எனக்கு துணையாக இருக்கும். வார இறுதியில் புத்தகங்கள், அது ஒரு ஒரு சனிக்கிழமை காலையில உட்கார்ந்த ஒரு ஒரு புத்தகம் முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி ஒரு புத்தகம் முடிச்சு ஒரு காலையிலேருந்து ஒரு மாலை வரைக்கும் ஒரு புத்தகமே படிக்கிற நாட்கள்லாம் இருந்தது. அப்போ எனக்கு நண்பர்களும் ரொம்ப குறைஞ்சிட்டு வர்ற ஒரு பீரியட். அப்போ புத்தகங்கள் அது தவிர சிறுகதைகளும் எழுத ஆரம்பித்த நேரம். அப்படி எழுத எழுதிய ரெண்டு சிறுகதைகள் வந்து ஒரு பயிற்சி பட்டறை நடந்தது, கதை எழுதும் பயிற்சி பட்டறை. அதில் எஸ் எஸ் ஸ்டான்லி, இயக்குனர் எஸ் எஸ் ஸ்டான்லி, அவர் அந்த கதைகளை படிச்சுட்டு உங்களுக்கு தி ஜானகிராமன் நடை போல உங்களுக்கு உங்களுடைய சிறுகதைகளும் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் போன தடவை நம்ம போன ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தார் போனார். ஸோ அந்த பயிற்சி பற்றையில் ஒரு இயக்குனரே சொல்லும்போது அது நம்ம ஏன் ஒரு இன்னும் சில கதைகள் எழுதக்கூடாதுன்ற மாதிரி எழுதின கதைகளில் அதுதான் வந்து ரப்பர் வளையல்களில் வந்த இரண்டு கதைகள், மாற்று கொலை, செம்மலர். ஸோ அந்த ரப்பர் வளையல்கள் புத்தகம் வந்து கொரோனா அந்த இரண்டாயிரத்தி இருபது ஆண்டு தொடங்கியது. நான் வந்து இப்படி வாழக்கூடாது, நம்ம ரொம்ப ஒரு மனிதர்களுடைய நம்ம பேசாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம், இது இப்படி வாழாமல் நம்ம கண்டிப்பாக நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சி இது பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிறந்தது. அப்போ ஒரு கோல் எடுத்திருந்தேன். ஒரு வெள்ளிக்கிழமை ஆனால் ஒரு தரமான திரைப்படத்தை பார்க்க வேண்டும், சனிக்கிழமை ஆனால் ஒரு புத்தகத்தை படித்து முடிக்க வேண்டும், ஞாயிற்றுக்கிழமை ஒரு புதிய நண்பன், ஒரு ஒரு புதிய இடத்திற்கு பயணம் செய்ய வேண்டும். அப்போ ஐம்பத்தி ரெண்டு வாரங்களில் ஐம்பத்தி ரெண்டு புத்தகங்கள், ஐம்பத்தி ரெண்டு திரைப்படங்கள், ஐம்பத்தி ரெண்டு புதிய நண்பர்கள். இது இப்படி ஒரு கோல் வச்சிருந்தது ரெண்டாயிரத்தி இருபதுல. புத்தகங்களை பொறுத்தவரை ஐம்பத்தி ரெண்டு புத்தகங்கள் படித்து முடித்து முடிக்க முடிந்தது. ஆனால் திரைப்படங்கள் ஐம்பத்தி ரெண்டு புத்த திரைப்படங்கள் பார்க்க முடியல. ஆனால் ஐம்பத்தி ரெண்டு நண்பர்கள் இல்லை, எனக்கு ஐநூற்றி இருபது நண்பர்கள் இல்லை, ஐயாயிரத்தி இரநூறு நண்பர்கள் கிடைத்தார்கள். அது எல்லாருமே இங்கே இருக்கீங்க. இந்த குழு ஆரம்பிக்கப்பட்டது அப்படிதான். இந்த ரப்பர் வளையல்கள் புத்தகம் சிறுகதை தொகுப்பு எழுதி முடிச்சவுடன் அதை இந்த ஃபேஸ்புக் குழுமங்கள் இதெல்லாம் போடும்போது அந்த குழுமங்கள்லேயே கூட என்னோட போஸ்டே அலோவ் பண்ணல. உங்களுக்கும் அதே நிலைமை ஏற்பட்டிருக்கலாம் இல்லையா? நான் ரப்பர் வளையல்கள் ஒரு இருபது பேருக்காவது கொடுத்து அது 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 ஒரு அதுலேருந்து ஒரு ஃபீட்பேக் எடுத்து என்னுடைய கதைகள் எப்படி இருக்குன்னு கேட்க நினைச்சேன். அது எல்லாருமே கேட்கறது, ஒரு கவிதை எழுதி போஸ்ட் பண்றவங்க, ஒரு சிறுகதைகள் எழுதி போஸ்ட் பண்றவங்க கேட்கறது. ஸோ அது மாதிரி கேட்கும்போது எனக்கு ஆழ்ந்த வாசிப்பாளர்கள் எல்லாம் அறிமுகமானாங்க. ஒரு ஒருவராக அறிமுகமானாங்க. நடராஜன் செல்லம் அவர் அறிமுகமானார். ஒவ்வொருத்தரா அந்த மாதிரி நிறைய ஆழ்ந்த வாசிப்பாளர்கள் என்னோட கதைகளை படித்து எழுதுனாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த அந்த ஆழ்ந்த வாசிப்பாளர்கள் எல்லாம் வந்து எந்த குழுமத்தில் இருக்கான்னு பார்க்கும்போது அந்த போஸ்ட்லாம் கூட இருக்கலாம். அப்போ ஆரம்பித்த குழு தான் புக்ஸ் அண்ட் ரீடர்ஸ் தமிழ். அப்போ எனக்கு பிரசாத், கோகுல் இவங்கெல்லாம் வந்து நண்பர்கள்னா அவங்களும் அந்த குழுவோட என்னோட பயணிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி இந்த இந்த குழு ஆரம்பிச்சது இப்படி தான். ஆனால் அது அதே மாதிரி ஊட்டி திரைப்பட விழாவில் எனக்கு கேபிள் சங்கர்லாம் அறிமுகமானார். ஸோ அவருடைய சினிமா வியாபாரம் அதெல்லாம் ஏற்கனவே படிச்சிருந்தேன். சிஜா ராஜ்குமார் அவர்களோட புத்தகங்கள் படிச்சிருக்கேன். அப்படி இருந்தப்ப நான் ஒரு எல்விபியில் டைரக்ஷன் கோர்ஸும் ஒன்று பண்ணேன், வீக்கெண்ட் கோர்ஸ் மாதிரி. அப்போ அந்த ஊட்டி திரைப்பட விழாவில் எனக்கு நிறைய நண்பர்கள் அறிமுகமானார்கள். பவா செல்லதுரை அறிமுகமானார், மீரா கதிரவன் அறிமுகமானார், கேபிள் சங்கர், நிறைய அந்த அந்த திரைப்பட விழாவே ரொம்ப அருமையான ஒரு இது. ஒரு பயிற்சி பட்டறையும் அட்டன் பண்ணேன். அதில் வந்து அது மிஷ்கின் நடத்தும் பயிற்சி பட்டறை. அதில் எனக்கு வெற்றிமாறன் அவர்கள், செழியன் அவர்கள், ராம் அவர்கள், ரோஹிணி இவங்கெல்லாம் வந்து வகுப்பெடுத்தார்கள். ரொம்ப அருமையான பயிற்சி பட்டறை அது, இயக்குனர் பயிற்சி பட்டறை. ஸோ அது அதற்கு அதற்கு பிறகு இந்த டைரக்ஷன் கோர்ஸ் முடிச்சோடனே எனக்கு இந்த இந்த நண்பர்களோட ஆரம்பித்த குழுமம் தான் ஃபிலிம் எந்தூசியாஸ்ட். அது அப்படியே ஃபிலிம்ஸ் அண்ட் ஃபேன்ஸாக மாறிச்சு. அது அதுவும் அந்த ஃபிலிம்ஸ் அண்ட் ஃபேன்ஸில் ஒரு பெ ஒரு பெரிய ரெஸ்பான்ஸே இல்லாமல் ஒரு ரொம்ப இதுவாக இருந்தது. அந்த அதில் ஃபஸ்ட்டு போட்டவங்கெல்லாம் குர்தா குர்த்தி விற்கிறது, இந்த வேலை வாய்ப்பு செய்திகள், இந்த மாதிரி விஷயங்கள் தான் அதில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப ஒரு இந்த குரூப் ஆரம்பிச்சு நம்ம ஒன்று ஒரு காரணத்துக்கு ஆரம்பிச்சு அவங்க ஒன்று போட்டுட்டு இருக்காங்களேன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு உத்தரா திரை அனுபவங்கள் எழுத ஆரம்பிச்சாங்க. மணிசேகரன் சார் முக்கியமானவர், பிரகாஷ் அர்ஜுன், அப்புறம் இப்போ வாசுதேவன் சார் எழுத ஆரம்பிச்சாங்க, சிபி செந்தில்குமார், இவங்கெல்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க. அந்த திரை அனுபவங்கள் அவங்க எழுதுறது ரொம்ப அருமையான சிபி செந்தில்குமார் லாஜிக் மிஸ்டேக்ஸ்லாம் போட்டு ரொம்ப அழகாக எழுதுவார். வினோத் ஜெயராமன் அவர் வந்திருக்காங்க. அவர் அவர் காணொலியாகவும் போட்டு இதுவாங்க. மயிலோ சாய், விக்னேஷ் கிருஷ்ணன் ரொம்ப இள வயது தான், அவர் இருபத்தஞ்சு வயசு தான் அவர். அவர் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காரு. ஸோ அவர் யூடியூப் இது எல்லாத்தையுமே செய்கிறவர் விக்னேஷ் கிருஷ்ணன், ரொம்ப ஆர்வமான துடிப்பான இளைஞர். ஸோ அவர் ராம் அருணாச்சலம் வந்திருக்காங்க, அவங்களும் ரொம்ப இந்த அவரும் அந்த ஊட்டி திரைப்பட விழாக்கு வந்திருக்காரு. நிறைய குழுக்களில் அவர் ராம் அருணாச்சலம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அவர் அவரும் நல்ல ஒரு மூவி பஃப். கார்த்திக் ரொம்ப சொல்லி ஆகணும் கண்டிப்பாக. எல்லா குழுலையும் உங்களுக்கு ஒரு திரைப்படம் வர்றது எல்லாமே கார்த்திக் மூலமாக தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியும். ஸோ கார்த்திக் இங்கே இருக்காரு. ஸோ அவரும் அந்த ஃபிலிம்ஸ் அண்ட் ஃபேன்ஸில் எனக்கு அறிமுகமான நான் அவரோடையும் பேச ஆரம்பித்தேன். திவ்யா ஜே இசியர், அவங்க எல்லா உலக சினிமாக்கள் அது எல்லாமே வந்து உங்களுக்கு இது பண்ணுற ஃப்ரீலான்ஸ் ரைட்டர், ஐகேஃபோட செக்ரட்டரியாக இருந்தாங்க. திவ்யா ஜே அந்த சென்னை திரைப்பட விழா நடக்கிற இதெல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற முக்கியமானவங்க அவங்க. அதே மாதிரி வேதாசங்கர் சனி தணிகாச்சலம் அந்த பிறந்த நாள் இதெல்லாம் போடுறாரு, அவர் அவரும் வந்திருக்காரு, அங்கே இருக்கிறாங்க. ஸோ வேதாசங்கர் அவரும் அங்கே இந்த குழுவில் போட ஆரம்பித்தாங்க. புக்ஸ் அண்ட் ரீடர்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு எனக்கு நிறைய இலக்கிய நண்பர்கள், இந்த எனக்கு டிஸ்கவரி வேடியப்பன் அவர்கள், பொன்காசி ராஜன் அண்ணா, ராம் அருணாச்சலம் அவர்கள், அதே மாதிரி அந்த டிஸ்கவரி பேலஸ் மூலமாக எனக்கு நிறைய நண்பர்கள் அறிமுகமானாங்க. அதில் வெற்றிமாறன், பிரபஞ்சன், இவங்க எல்லாரையுமே நான் சந்திருக்கேன். வேடியப்பன் அண்ணாவும் எனக்கு நல்ல க்ளோஸாக இருந்தாங்க. ஸோ அப்போ அப்போ படிக்க ஆரம்பித்த அந்த வாசிப்பு பழக்கங்கள் எனக்கு நிறைய எழுத்தாளர்களையும் நல்ல நண்பர்களையும் எனக்கு கொடுத்தது. சில சமயம் இந்த இப்போ நியூ இயர் அப்போல்லாம் இந்த டிஸ்கவரி போகும்போதெல்லாம் அது சொன்னால் கூட வெளியில் இருக்கவங்க சிரிக்க தான் செய்வாங்க. நியூ இயர் எங்கே போனீங்கன்னு கேட்டால் நான் புக் புக் ஸ்டோருக்கு போனேன் அப்படின்னா எல்லாமே சிரிக்க ஆரம்பித்தாங்க. அந்த நியூ இயருக்கு அடுத்த நாள் ஒரு மீட்டிங்கில் ஆஃபீஸில். அப்போ அந்த மாதிரியான நினை இதுவும் கிடக்கும். இப்போ புத்தகம் படிப்பவர்களே ஒரு ஏளனமாக பார்க்கிற ஒரு இதுவும் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி ஒரு ஒரு ஆழ்ந்த வாசிப்பாளர்கள் ஒரு ஒரு லட்சம் பேர் தமிழகத்தில் இருக்காங்கன்னா அதில் புக்ஸ் அண்ட் ரீடர்ஸில் ஒரு ஒரு ப பத்தாயிரம் பேர் இருப்பார்கள் என்று நான் கண்டிப்பாக கூற முடியும். எனக்கு முக்கால்வாசி ஆழ்ந்த வாசிப்பாளர்கள் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் எனக்கு தெரியும். அவர்கள் அனைவருமே நான் அழைக்க ஆரம்பித்தேன், பேச பேச ஆரம்பித்தேன். இந்த வாசிப்பு போட்டியில் பங்கேற்குமாறு கேட்டேன். அந்த வாசிப்பாளர்கள் அனைவரும், இப்போ கருணாமூர்த்தி சார்லாம் எனக்கு அப்படிதான் பழக்கம். சீனி சந்திரசேகரன் சார் ஃபேஸ்புக்கில் ரொம்ப இதாகவே இல்லை, ஆனால் நான் அவரை கேட்டுக்கிட்டேன். அவர் சீனி சந்திரசேகரன் சார் போன தடவை நம்ம சொல்லியிருக்கோம், ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். காரணம், செங்கல்பட்டுல ஒரு பிரின்சிபல், ஒரு ஸ்கூல் பிரின்சிபல் அவர். அவருக்கு ஒரு பழக்கம், அஞ்சரை மணிக்கு அவர் ஸ்கூல் விட்டு வந்தார்னா கொஞ்சம் ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு ஆறு மணிக்கு அவரோட பால்கனி, அழகான பால்கனியில் ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சு வச்சாருன்னா அது மூணு மணி நேரம் ஆறு டு ஒன்பது படிச்சுட்டு அது அடுத்த நாள் அவர் ரெண்டு குழுமம் வச்சிருக்காரு, தினம் ஒரு புத்தகம்னு, அதுல போஸ்ட் பண்ற பழக்கம் அவருக்கு. இப்படி அவர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு புத்தகம், அவர் ஒரு கண்டிப்பாக நான் ஒரு பத்தாயிரம் புத்தகங்கள் தாண்டி இருப்பாருன்னு நினைச்சேன். ஸோ அவர் அவர் போன வருஷத்தோட வின்னர். ஸோ அவர் எங்களையும் நானும் ரமேஷும் அவரை பார்க்க போயிருந்தோம் செங்கல்பட்டு. எங்களை ரொம்ப அழகா உபசரித்தார் அவர். அதை தவிர அவர் ஒரு ஒரு அவருக்கு இன்னொரு பழக்கம் இருக்கு. ஒரு ஸ்கூல்ல போய் அவர் பிரின்சிபலாக இணையறாருன்னா அந்த ஸ்கூல்ல ஒரு அஞ்சு ஐந்து வருடம் அந்த ஸ்கூல்ல லைப்ரரி, அந்த ஸ்கூலோட facilities, basic facilities, sanitary facilities, அதை தவிர அந்த தோட்டம், இது எல்லாத்தையுமே அந்த ஸ்கூல்ல அமைச்சிட்டு இன்னொரு ஸ்கூலுக்கு போயிடுவார். அந்த அரசு அரசினர் பள்ளி ரொம்ப சாதாரணமாக இருக்கும், அதை மேம்படுத்துவார். இப்படி ஒரு அழகான பழக்கம் அவருக்கு இருக்கு. ஸோ சீனி சந்திரசேகரன் சார் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்.
கருணாமூர்த்தி சார் எனக்கு ஒரு ஆச்சரியம் தான். எந்த புத்தகம் கொடுத்தாலும் மூணு மணி நேரத்தில் படிச்சு முடிச்சிருவாரு. சரவணன் தங்கப்பா வந்திருக்காரு. இந்த அவரோட எண்பதுகளின் காலம்லாம் கருணாமூர்த்தி சார் ஒரு மூணு மணி நேரத்தில் படிச்சு முடிச்சிட்டாரு. அவருக்கு என்னங்க இவ்வளோ இதாக படிச்சு போடுறாரு அப்படின்னாரு. ஸோ கருணாமூர்த்தி சார் ரொம்ப பெரிய ஆச்சரியம். அவர் ரொம்ப அவர் பன்முக கலைஞர். அவர் நிறைய ஓவியமும் வரைவார். அவர் எந்த குழுமம் இருந்தாலும் அவருக்கான மரியாதை தனி. அவர் அவர் எப்பயுமே அவரை நிறைய பேர் அவரை பீட் அடிக்கணும்லாம் நீங்க ஒரு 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 கோல் வச்சிருப்பீங்க, அது செய்ய வேண்டாம். உங்களுடைய சென்ற வருட சென்ற வருட சாதனை தான் உங்களுடைய கோலா இருக்கணும். அதை முறியடிக்கிறது தான். கருணாமூர்த்தி சார் நமக்கெல்லாம் வேற ஒரு தளத்தில் இருக்கிறார். அவர் ஒரு எழுநூத்தி முப்பது புத்தகங்கள் படித்திருக்கிறார், படித்து பதிவிட்டார். ஸோ அது அது கண்டிப்பாகவே அது யாராலையும் எவ்வளவு சாத்தியம்னு தெரியல. அதுக்கு முன்னாடி வருடமும் கருணாமூர்த்தி சார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் சரி, அவர் அவருடைய புத்தகங்கள் மூன்று மணி மூன்று மணி நேரத்தில் படித்து முடிச்சு முடிச்சிடுவார். அவர் கிட்டத்தட்ட ஒரு இந்த மூன்று வருடங்கள் எடுத்துக்கிட்டாலே ஒரு ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்கள் அவர் படிச்சிருக்காரு. ஸோ உண்மையிலே கருணாமூர்த்தி சார் நான் போய் பார்க்கும்போது என்ன ரொம்ப இதாக இருந்துச்சு. இப்போ வந்து இப்பயும் நான் அவரை பார்த்து அடிக்கடி பேசுவேன். அவரும் எனக்கு ஃபோன் பண்ணி விசாரிப்பார். அது தவிர அவருடைய அவருடைய அவர் நிறைய பேரை அழகாக வரைவார். ரொம்பவே ஒரு பன்முக கலைஞர். அது அவர் எப்படி வாழ்க்கையை எடுத்துக்கிறாருன்றது நமக்கெல்லாம் ஒரு பாடம். உண்மையிலே நான் அவர் ரொம்பவே மதிக்கிற ஒரு பர்சனாலிட்டி கருண கருணாமூர்த்தி சார். அவரையும் வணங்கி வரவேற்கிறேன். அதுக்கப்புறம் அமிர்தம் சூர்யா சார் நான் பா பார்த்ததில்லை, இப்போதான் நான் பார்க்குறேன். அவரை வணங்கி வரவேற்கிறேன் இந்த நிகழ்வுக்கு. உண்மையிலே நீங்கள் வந்தது ரொம்பவே சந்தோஷம். நிறைய ஆழ்ந்த வாசிப்பாளர்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க, ரொம்பவே சந்தோஷம். விருந்தினர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நிறைய யோசிச்சோம். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ண ஈவெண்ட் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாசிப்பு போட்டி எப்படி இது ஆரம்பிச்சோமோ அதுக்கப்புறம் அது வந்து நான் கணரமேஷ் அப்போலேருந்து என் கூட இருக்கான். ரொம்பவே ஒரு இருபத்தாறு குறும்படங்கள் எடுத்திருக்கான். அவன் ரொம்பவே ப்ரோ எடிட்டர், டைரக்டர். அவன் அவன் ஒரு எனக்கு ஒரு பக்கபலம் மாதிரி. அவன் இல்லைன்னா நிறைய விஷயம் என்னால் செஞ்சிருக்க முடியாது. ஸோ கணரமேஷ், சீனி சந்திரசேகரன் சார்லாம் போய் பார்த்தோம். கணரமேஷும் அப்போ இருந்து அந்த வாசிப்பு போட்டிக்கு அப்புறம் இந்த வாசிப்பு போட்டி பிளான் பண்ணுறதுக்கு முடியல. நடுவில் எனக்கு ஒரு கல்லீரல் பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சது. ஸோ அந்த லிவர் இஷ்யூஸ்னால போன வருஷம் என்னால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாசிப்பு போட்டியை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடத்த முடியல. அதன் பிறகு நம்ம அது அது ஆனால் யாரும் பெருசாக கேட்கல. அதுவும் அதுவும் நான் சொல்லணும், இந்த குழுவில் பழகிறவர்கள் என்னிடம் ரொம்ப ரொம்ப இதாகவே நடந்துட்டு இருக்காங்க. மற்ற குழுவில் இருக்கிற மாதிரி ஒரு அரசியல் சார்போ மத சார்போ இந்த குழுவில் கிடையாது. ஸோ அது ஒரு அரசியல் சார்பற்ற மத எந்த மதமும் சாராத குழுவாகவே இந்த குழு இருக்கு. அது பதிவிடுறவர்களும் அதே மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அது அதுக்கு நான் உங்களுக்கு தான் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். அதே போல விருந்தினர்களை நான் கூப்பிட ஆரம்பிக்கும் போது முதல்ல நான் பிருந்தா சாரதி சார் தான் கூப்பிட போனேன். எனக்கு காரணம் அவர் இந்த குழு மாதிரி நிறைய குழுக்கள்லையும் அவர் இருக்காரு. அவர் எனக்கு நிறைய நிகழ்வுகள் அவரை பார்த்துருக்கேன். அவர் அவரை நான் கூப்பிட போகும்போதும் அவர் நான் அவர் இவர் இவரு J D Jerry sir, J D sir Kumbakonam, Brinda Sarathi sir Kumbakonam. So இவரோட இவர் போட்ட மீன்கள் உறங்கும் குளம் அந்த அந்த கவிதை தொகுப்புக்கு அவர் வாசிப்பனுபவம் எழுதியிருந்தார். இவருடைய மீன்கள் உறங்கும் குளம் அந்த ஜேடி சார் எனக்கு அப்படி அறிமுகம் பண்ணார். J D Jerry sir, J D J D sir அதுக்கப்புறம் என்ன வீட்டுக்கு அழைத்து அவருடைய லெஜெண்ட் படம் வந்துச்சு, அதுக்கெல்லாம் கூட என்ன அழைச்சாங்க. நான் கண்ணி ரமேஷ்லாம் போயிருந்தோம். பிருந்தா சாரி சார் எனக்கு அறிமுகமாகாம இருந்தார். ஆனால் நானே அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசினேன். அவர்கிட்ட பேசிட்டு அவர் போய் பார்க்க போனால் நான் கார்த்திகோட போகும்போது அவர் எனக்கு ரொம்ப அருமையாக உபசரிச்சார். இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகலான்னு நிறைய ஆலோசனைகளை முதல் முதல்ல எனக்கு பிருந்தா சாரி சார் தான் நான் போய் பார்த்தேன். அவர் எனக்கு நிறைய ஆலோசனைகள் கொடுத்தார். ஸோ அதுலேருந்து இந்த கெஸ்ட் எல்லாம் கூப்பிடுறத ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், நிறைய பேர் நாங்கள் சந்திக்க சந்திக்க போனோம். அதுக்கு அடுத்தது நான் சோமோலியப்பன் சார் எனக்கு என்னுடைய ரப்பர் வளையல்கள் வெளியானப்ப, அது ஒரு கொரோனா காலம், அந்த கொரோனா காலத்தில் வெளியானப்ப நான் எல்லாருக்கும் அனுப்பிச்சிருந்தேன். சோமோலியப்பன் சார் அப்போ தேவக்கோட்டையில் இருந்தாங்க, அவங்களுக்கும் நான் அங்கேயும் அனுப்பிச்சிருந்தேன். அப்போ திரும்பி வந்தப்ப இந்த மாதிரி ஒரு வாசிப்பு போட்டி நடத்துகிறேன், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னால், அப்பயும் கொரோனா திருப்பி திருப்பி வந்தது இல்லையா? ஸோ அந்த ஓமிக்ரான் டெல்டா அந்த பீரியட்ல திருப்பி அவர் அங்கே இருந்தார். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாசிப்பு போட்டிக்கு அவர் வர முடியல. ஆனால் இந்த தடவை அவரை நான் கண்டிப்பாக கூப்பிடணும்னு போய் கூப்பிட்டேன், அவரும் ஒத்துக்கிட்டாரு. சோமோலியப்பன் சார் எனக்கு ரொம்ப பிடித்த இலக்கிய ஆளுமை, நிதி மேலாண்மை ஆகட்டும், ஹெச்ஆர் ஆகட்டும், அவசியம்னு ஒரு ஒரு நெகிழ்வுகளை பத்தி நெகிழ்வுகளை ஒழிக்கிறத பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். எண்பது புத்தகங்கள் எழுதியிருக்கிறார் சோமல்லியப்பன் சார். இந்த நிகழ்வுக்கு வந்து எனக்கு ரொம்பவே எனக்கு மகிழ்ச்சியான தருணம். இருபத்தைந்து ஆண்டுகளை எழுத்துலகத்தில் நிறைவு செய்கிறார் சோமல்லியப்பன் சாரை இந்த நிகழ்ச்சிக்கு வணங்கி வரவேற்கிறேன். அதே இதே மாதிரி புக்ஸ் அண்ட் ரீடர்ஸும் அவருக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தேன், இந்த மாதிரி புக்ஸ் அண்ட் ரீடர்ஸ்லையும் ஒரு ஒரு நாள் உங்க இது நம்ம உங்களுடைய புத்தகங்களை பற்றி மட்டுமே ஒரு கலந்துரையாடல் செய்யலாம் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கலந்துரையாடலும் வெகு விரைவில் செய்யலாம். அவருடைய எண்பது புத்தகங்களை பற்றி சமீபத்தில் நடந்த விழாவில் அவருடைய புத்தகங்களை கொண்டாடினார்கள். முக்கியமாக இட்லியாக இருங்கள், அது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் பற்றின அந்த புத்தகம். இரண்டாவது அல்ல அல்ல பணம், அவரோட சீரீஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை தவிர மேனேஜ்மெண்ட் குரு கம்பன் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அது ரொம்ப ரொம்ப அருமையான புத்தகம், அதுவும் நீங்க எல்லாம் படிக்க வேண்டிய புத்தகம். அப்புறம் புத்தகம் எல்லாம் என்ன, அவரை பார்க்க போகும்போது புத்தகம் என்னவெல்லாம் செய்யும் அந்த புத்தகத்தை அவர் இது பண்ணியிருந்தார். நான் ஒருத்தரை பார்க்க போகணும்னா ஒரு நல்ல ஒரு ஹோம்ஒர்க் ஸ்டடி அவங்கள பற்றிலாம் பண்ணி பார்த்துட்டு செஞ்சுட்டு தான் போவேன். அவரும் அதே மாதிரி ஹோம்ஒர்க் பண்ணி வச்சிருந்தார். நான் நான் வரும்போது என்னுடைய புத்தகங்களை அவர் கொடுக்கும்போது அவரும் வந்து அவருடைய புத்தகங்களை சைன் பண்ணி சரியாவே வச்சிருந்தாரு. அவருடைய நிறைய விஷயங்களை அவர்கிட்ட இருந்து கத்துக்கலாம் நீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப எழுத்துலகத்தில் ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு மனிதர் சோமவல்லியப்பன் அவர்கள். அவர் நம்ம நிகழ்வுக்கு வந்தது எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சியான தருணம். அதற்கப்புறம் நாங்க சி ஜே ராஜ்குமார் சார் வந்து இந்த இமேஜ் எக்ஸ்போ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒளிப்பதிவு பத்தி எடுக்கிற ஒரு ஆசிரியர் எனக்கு தெரிந்தவரை சி ஜே ராஜ்குமார் அவர்கள் மட்டும்தான். ஒளிப்பதிவு பத்தி சொல்லிக் கொடுக்கறதுக்கும் யாரும் கிடையாது. ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு பத்தி புத்தகங்கள் எழுதியதும் யாரும் கிடையாது. சில உங்களுக்கு தெரிந்த மிகப்பெரிய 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 ஒளிப்பதிவாளர்கள் அந்த லென்ஸ் என்ன யூஸ் பண்ணாங்கன்னே தெரியாம மறைச்செல்லாம் வச்சுக்கிறவங்களாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒளிப்பதிவு பற்றியும் அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் டிஐ இந்த விஷயங்கள் பற்றியும் எழுதுவதற்கு ஒரே எழுத்தாளர் சி ஜே ராஜ்குமார் அவர்கள் தான்.
ஸோ டிஐ இந்த மாதிரியான போஸ்ட் ப்ரொடக்ஷன் விஷயங்கள், கிளிக், ஃபோக்கஸ் இப்படிலாம் எழுதியிருக்காங்க. இந்த லென்ஸ் பற்றி, கம்போசிஷன், எக்ஸ்போஷர், இது எல்லாற்றையும் பற்றி எழுதிய ஒருவர். அவருடைய பன்னெண்டு புத்தகங்கள் இருக்கின்றன. அது அதெல்லாம் நீங்கள் வாங்கி படிக்கலாம். ரொம்பவே உங்களுக்கு உங்களுக்கு வேற ஒரு உலகத்துக்கு எடுத்து சொல்லும். ஒளிப்பதிவு பற்றி எழுதியிருக்கும் புத்தகங்கள் தமிழை பொறுத்தவரை இவை மட்டும்தான். அவரையும் இந்த நிகழ்வுக்கு வணங்கி வரவேற்கிறேன். அதற்கு பிறகு நான் லதா சரவணன் மேடம் எனக்கு ஃபேஸ்புக்கில் இருந்தாங்க. அவங்க அவங்களுடைய பதிவுகளையும் நான் அடிக்கடி பார்ப்பேன். அவங்கள்ட்டையும் நான் பேசும்போது லைக் இந்த நிகழ்வுக்கு வரணும்னு சொல்லியிருந்தேன், இந்த வாசிப்பு போட்டி பற்றி சொல்லி அவங்களும் அதை கேட்டாங்க. நான் அவங்கள போய் பார்க்கறதும் ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வு. நான் அவங்க அவங்களோட இதெல்லாம் பொறுமையாக சொன்னாங்க. அவங்க இந்த ட்ரெண்ட் எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஒரு எழுத்தாளராக நான் அவங்கள பார்க்குறேன். அவங்க இந்த மாலை மதிக்கு ஒரு நாவல், அவங்க மாதம் மாதம் ஒரு ஒரு இலக்கு வச்சு நாவல் முடிச்சு செய்கிற ஒரு எழுத்தாளர் லதா சரவணன். ஸோ அதே மாதிரி அவங்க ரொம்ப ஒரு கிரியேட்டிவான பர்சன். நிறைய விஷயங்கள் அவங்க லதா சரவணன் கிட்ட இருந்து கற்றுக்கலாம். ரொம்ப அருமையாக எளிமையாகவே அவங்க பேசுகிறவங்க. ரொம்ப சாதனை நிறைய இடத்துல அவங்க சீஃப் கெஸ்டாக போகிறாங்க, எளிமையாகவே இருக்கிறாங்க. அது எனக்கு ஒரு அதிசயம். லதா சரவணன் அவர்களை இந்த நிகழ்வுக்கு வணங்கி வர இருக்கிறேன். அதற்கு பிறகு லதா சரவணன் எனக்கு திருநங்கை நாங்கள் பேசும்போது என்னோட ஷார்ட் ஃபிலிமே ஒன்று எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அது என்னோட மாற்று கருத்துன்ற என்னோட சிறுகதை. அது திருநங்கைகள் பற்றின ஒரு சிறுகதை தான். அந்த சிறுகதைக்கு பற்றி நான் லதா சரவணன்ட்ட பேசும்போது இது சொன்னேன், திருநங்கை கூட ஒருத்தங்க இருந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சொல்லும்போது பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு நங்கை ஸ்வேதா அவங்கள பற்றி சொன்னாங்க. ஸோ அவங்களும் ஒரு விழா எடுத்தாங்க. நான் உடனே அவங்கள போய் பார்த்தேன். அந்த விழா விழாக்கு முன்னாடி அவங்க அந்த ரொம்ப விழா எடுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற டென்ஷன்லேயே இருந்தாங்க. ஆனால் அவங்க என்ன நல்லா உபசரித்து பேசினாங்க. இந்த அவங்களோட கவிதை தொகுப்பையும் எனக்கு கொடுத்தாங்க. அவங்க அந்த விழாவில் நடந்துக்கிட்ட விதம் அசுர வேகம், ரொம்ப ஒரு இருபத்தெட்டு பேருக்கு அவங்க கௌரவிச்சாங்க திருநங்கைகள். ஒரு ஒரு திருநங்கைகளும் ஒரு ஒரு துறையில சாதனை புரிந்தவர்கள். எனக்கு இவங்க கிட்ட பேசும்போது அதுக்கப்புறம் இவங்க பத்தி ஃபுல்லா படிக்கும்போது தெரிஞ்சு போச்சு. மூணு கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறார். ரொம்பவே முக்கியமானவர். பாண்ட் டு வின் என்ற அமைப்பை நடத்துவர். ஸோ நங்கை ஸ்வேதா அவர்களை வணங்கி வரவேற்கிறேன். ரேகா சிவன் மேடம் தெரியும் உங்களுக்கு, அவங்களோட துணிச்சல் துணிச்சல் எவ்வளவு துணிச்சலானவர்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அவங்க வந்து நான் அந்த கவிதை இதெல்லாம் பேசி பார்த்துருக்கேன். நான் பெருசாக அவங்க இது பார்த்ததில்லை. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப நாளாவே முகநூல் என்னோட இதில் அவங்க இதாகவே இருந்தாங்க, தோழியாகவே இருந்தாங்க. ஆனால் அவங்க கமெண்ட்லாம் போட்டுட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி பேசிட்டு இருந்தோம். அப்போ அவங்க லதா சரவணன் மேடமும் லேகா ரேகா சொன்னோன்னா அவங்களும் அவங்கள சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அவங்கள போய் பார்த்த இதில் அவங்க இப்போ நம்ம பார்க்கும்போது பார்க்குற ஒருத்தங்க வேற, ஆனால் அவங்க அவங்க சின்ன வயசுல கஷ்டப்பட்டு வந்ததெல்லாம் சொன்னாங்க. எனக்கு நான் சின்ன வயசுல அவ்வளோவா கஷ்டப்பட்டு வரல, ரொம்ப ஏழ்மை, இளமையில் ஏழ்மை எனக்கு இல்லை. ஆனால் அவங்களுக்கு இளமையில் ஏழ்மை இருந்திருக்கிறது. அதுலேருந்து அவங்க எப்படி இப்படி முன்னேறினாங்கன்றது சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு கேட்கும்போது ஃபர்ஸ்ட். ஆனால் அதே போல இவங்க இவங்க இந்த ஸ்பிரிண்டராகவும் இருக்கிறாங்க, யோகா இது பண்றாங்க, யோகா கோச்சாகவும் இருக்கிறாங்க, கன்சல்டண்டா இருக்காங்க, ரொம்ப அழகா கவிதை எழுதுறாங்க. ஸோ லதா இவங்க ரேகா நாயர் வந்து எனக்கு ரொம்பவே ஒரு இது ஆச்சரியமா இருந்தது. ஸ்பிரிண்டரா அவங்க போறது இதெல்லாமே வந்து நிறைய அதுல நிறைய சாதனையும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரேகா சரவணன் அவர்களை இந்த நிகழ்வுக்கு வணங்கி வரவேற்கிறேன். சுப்பிரமணிய சிவா சார் லாஸ்ட் டைமே வந்திருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஸ்டான்லி எஸ் எஸ் ஸ்டான்லி சாரையும் திருப்பி கூப்பிட்டோம். அவங்க கொஞ்சம் உடல்நிலை சரியினால வரல. ஜேடி ஜெரி சாரையும் கூப்பிட்டேன். இப்போ ஜேடி ஜெரி சாரும் இப்போ பிருந்தா சாரதி சாரும் கும்பகோணத்தை சேர்ந்தவர்ன்றதுனால நான் அவங்கள மூணு பேரும் இருந்தால் நல்லா இருக்கும், மேடையில் ஒரு கமாடரி நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஜேடி ஜெரி சாரும் கூப்பிட்டேன். அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றதுனால வர முடியல. நிறைய பேரை கூப்பிட்டோம். ஒன்றும் ரேவதி அவர்கள் அவங்க அடுத்த நிகழ்வுக்கெல்லாம் வரேன்னு சொன்னாங்க. நடிகை ரேவதி அவர்கள், வெற்றிமாறன் அவர்கள் அடுத்த நிகழ்வுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு நான் ஆயிஷா நடராஜன் அவர்கள் பார்க்க போனது வந்து பாரதி புத்தகாலயம்ல அவருடைய இரண்டு லட்சம் பிரதிகள் வித்திருந்த ஒரு நிகழ்வு நடந்தது. அது ஆயிஷா புத்தகம். ஆயிஷா சிறுகதை என்னை போலவே உங்களையும் ரொம்ப பாதித்த ஒரு சிறுகதை. அது அந்த ஆயிஷா சிறுகதை முடிவு வந்து நிறைய பேர் பேசினாங்க அந்த இரண்டு லட்சம் பிரதி வைத்த நிகழ்வுல. அந்த அந்த இதுல வந்து அவர்கிட்ட நான் அப்பவே சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாசிப்பு போட்டிக்கு நீங்க வரணுன்ற மாதிரி. ஆனால் அது என்னால் நடத்த முடியல, என்னுடைய கல்லீரல் பிரச்சனைகள் இதனால நடத்த முடியல. அதன் பிறகு ஜிம்லாம் போயிட்டு ஒரு ஒரு உடற்பயிற்சி செஞ்சுட்டு அப்புறம் ஒரு மீண்டு வந்தேன். கல்லீரல்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவர்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஆயிஷா நடராஜன் அவர்களை திருப்பி ஃபோன் பண்ணேன். ஒரே ஒரு ஃபோன் தான் பண்ணேன், உடனே ஒத்துக்கிட்டாங்க, நீ கடலூர்லாம் வர வேண்டாம், நான் கண்டிப்பாக வந்துடுறேன்னு சொன்னாங்க. அவர் ரொம்ப ஆர்வமாக இருந்தார். அவர் சோம வல்லியப்பன் அவர்களை சந்திக்கிறதுல ஆர்வமாக இருந்தார், பிருந்தா சாரதி அவர்களை சந்திக்க ஆர்வமாக இருந்தார். எல்லாரையும் அவர் பார்த்துட்டு தான் இருந்தார், எல்லா அப்டேட்ஸும். ஆயிஷா நடராஜன் சார் எங்களை நானும் செல்வராஜ் சாரும் போயிருந்தோம் கடலூர் போய். அவர் ஒரு கிருஷ்ணசாமி மெட்ரிகுலேஷன் பள்ளியின் பிரின்சிபல். அவர் ரொம்பவே ஆர்வமாக இருந்தார். இங்கே இருக்கிற நிறைய பேரும் அவரை சந்திக்க விரும்புறத அவர் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே இதாக இருந்தார். ஆனால் இப்போ நேற்று வந்து அவர் அவருடைய சித்தப்பா கொஞ்சம் சீரியஸாக இருந்தாங்க. அந்த துக்க நிகழ்ச்சிக்கு போயிருக்கு போயிருந்ததுனால வர முடியல. அவர் நிறைய விஷயம் சொல்லிட்டு ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் ரொம்பவே ஆர்வமாக இருந்தார் வர்றதுக்கு. அவர் அடுத்த நிகழ்வுக்கு வ கண்டிப்பாக அவர் வரான்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் அவர் கடைசி நேரம் வரைக்கும் நீங்கள் ஒரு ஏழு மணிக்கு வந்தால் கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். கொஞ்சம் டிலே பண்ணதுக்கு காரணமாக தான் ஆயிஷா நடராஜன் அவர்கள் கண்டிப்பாக இங்கே வரணுன்ட்டு அவர் ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சுப்பிரமணிய சிவா சாரும் கொஞ்சம் இந்த ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் வர முடியல. ஆனால் அவங்க நாங்கள் போன ஃபங்க்ஷனுக்கு வந்து அவங்க பேசி இது பண்ணாங்க. நிறைய பேரை ஒன்றும் அழைச்சிருந்தோம். ஒருங்கிணைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் கணேசன் கார்த்திக், கணேஷ் வந்து கணேரமேஷ் என் கூடயே தான் இருப்பான். என் கூடயே தான் அவன் முடிச்சுட்டு அவன் வேலையெல்லாம். அவன் ஒரு இருபத்தாறு குறும்படங்கள் எடுத்த ஒரு டைரக்டர். ஸோ அவனுடைய மட்டன் ஷார்ட் ஃபிலிம் நம்ம ஃபிலிம்ஸ் அண்ட் ஃபேன்ஸில் யூடியூப் சேனலில் போட்டோம். கொஞ்சம் யூடியூப் சேனல் இது ரெண்டுத்தையும் books and readers YouTube channel, films and fans YouTube channel கொஞ்சம் தூசி தட்டி கொஞ்சம் அதில் எடுக்க போடும்போது ரமேஷோட குறும்படத்தை முதல்ல போட்டோம். இந்த என்னுடைய சிறுகதைகளில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருந்தோம், அதான் தமிழ்நாக இருந்தால் ஷேர் செய்யும், அதுவும் போட்டோம். அடுத்து கார்த்திக். கார்த்திக் ரொம்பவே ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் கார்த்திக். காரணம், இந்த நிகழ்வை எனக்கு ஒருங்கிணைக்கிறதுல வந்து ஒரு சாதாரண இது இல்லை. ஒரு ஆறு மாசமா பிளான் பண்ண ஈவெண்ட் போன தடவை, இந்த தடவை ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு. கார்த்திகோட துணை இல்லாமல் இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்க முடியாது. ஒரு ஒரு இதுவும் நிறைய விஷயத்த கூப்பிடுறது எல்லாமே நான் செஞ்சிட்டாலும் இந்த ஸ்டேஜ் இதாகட்டும், இந்த பிஆர்ஓ இது, இந்த விஷயங்கள் எல்லாமே செய்யறதுக்கு கார்த்திக் எனக்கு ரொம்ப ரொம்ப பக்கபலம். இந்த தடவை இந்த மேடையில thanks சொல்ல முடியும், எந்த இடத்துலையும் thanks சொல்ல முடியாது. கார்த்திக் ரொம்பவே ரொம்ப ஸ்பெஷல். அவனுக்கான விசிபிலிட்டி ஒன்றும் கிடைக்கலன்றது தான் என்னுடைய இது. மேல் ஆங்கர்ஸ்லேயே வந்து பெஸ்ட் ஆங்கர் கார்த்திக்னு சொல்லுவேன். காரணம், ஒரு சனிக்கிழமை அவனை அழைத்தா நாங்கள் முப்பது மூவி ரிவ்யூ பேசுவோம். முப்பது ரிவ்யூ மூவி ரிவ்யூ எட்டு மணி நேரத்தில் எடுப்போம். ஒன்று ஒன்று ஒரே டேக் தான். அவன் பேசுகிற படங்கள் சில இதெல்லாம் நான் பார்த்துருக்க கூட மாட்டேன், போயிருக்க கூட மாட்டேன். ஆனால் அவன் முப்பது ரிவ்யூ பேசுவான் எட்டே மணி நேரத்தில். பதினோரு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள முப்பது திரை விமர்சனங்களும் சீரீஸ் விமர்சனங்களும் பேசுகிற அளவுக்கு ஒரு திறமையான ஒருத்தர் கார்த்திக். காந்தாரா ரிஷப் ஷெட்டி இங்கே வந்தப்ப அவர் அந்த காந்தாரா படத்துக்கு ப்ரமோஷன் தமிழில் வெளியான போது அந்த ப்ரமோஷனுக்கு முதல்ல வந்தப்ப ஒரு நிறைய மீடியாக்கள் நிறைய இது இருக்கிறாங்க. ஆனா அவர் முதல்ல பார்த்து ஹக் பண்ணது கார்த்திகை தான். கார்த்திக் அவனுக்கு நீங்க உங்களுடைய சேனல்ஸ் இந்த மாதிரி இருக்கும்போது கார்த்திக்கு கண்டிப்பாக வாய்ப்பு தர வேண்டும். காரணம், இப்ப இருக்கிற ஆங்கர்லாம் மேல் ஆங்கர்லாம் நான் பாக்குறேன், கார்த்திக் அளவுக்கு திறமையானவர்கள்னு யாரையுமே சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள்ல சமயோஜித புத்தி ஆகட்டும், அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேலை செய்யற இது எல்லாமே கார்த்திக்கு இருக்கிற திறமை நான் யார்கிட்டையும் பார்க்கல. உண்மையில கார்த்திக்குக்கான அந்த வெளிச்சம் இன்னும் நிறைய கிடைக்கலன்றதுதான் என்னுடைய இது. அது ஃபிலிம்ஸ் அண்ட் ஃபேன்ஸ் மூலமாவே கிடைக்கும்ன்றதும் என்னுடைய அசம்ஷன். அது எப்படி போப்பது உங்களுடைய இதுக்கும் வாய்ப்புகளுக்கும் கார்த்திக் ஒத்தனே இந்த எனக்கு அடுத்தது இந்த இதை ஃபுல்லா மேனேஜ் பண்ணது கார்த்திக் தான். அவன் இல்லைன்னா இந்த இந்த நிகழ்வு இவ்வளோ இதா சிறப்பாக நடந்திருக்க முடியாது. ஸோ கார்த்திக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல முடியல, எந்த நேரத்துலையும் நன்றி சொல்ல முடியாது. அதுக்கடுத்து பிரசாத் அண்ட் கோகுல், அவங்களும் இந்த இப்போ இது இந்த இந்த வாசிப்பு போட்டியோட இது ஒருத்தர் ஒருத்தர் எழுதுறது அப்படின்னு பார்க்கும்போது கருணாமூர்த்தி சார் மட்டுமே எழுநூத்தி முப்பது புத்தகங்கள் படிச்சிருந்தார். அப்போ அந்த கவுண்டெல்லாம் எடுக்கிறதே வந்து ஒரு பெரிய இமாலய ஒரு பணி அது. அதை செய்யறதுக்கு வந்து எனக்கு துணையா இருந்தது பிரசாத் அண்ட் கோகுல். முதல் வாசிப்பு போட்டியில நானே அது ஒரு ஆர்வத்தோட பொறுமையா உட்காந்து செஞ்சிருவேன். ஆனா ரெண்டாவது வாசிப்பு போட்டி, மூன்றாவது இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பிரசாதன் கோகுல் எனக்கு செஞ்ச உதவி ரொம்பவே இதாக இருந்தது. ஸோ அவங்க இது எல்லாம் இந்த புத்தகங்கள், இந்த இதை இதை இந்த யார் யாருக்கு பரிசு, யார் யாருக்கு நான் அட்டவணை போடுறதுலேருந்து இந்த இது எல்லாத்தையுமே எனக்கு உதவியாக இருந்தது. ஸோ அவர்களுக்குமே நன்றி. இந்த விழாக்குழு போலவே வந்து நீங்களும் வந்து பொறுமையா இந்த கோடை காலத்துல வந்து இந்த நிகழ்வை அட்டன் பண்றீங்க. உங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். இந்த குழுவில் பங்கேற்கும் மற்றவர்கள், பரிசு பெறுபவர்கள் எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த குழு இதே போலவே மத சார்பு இல்லாமல், அரசியல் சார்பு இல்லாமல் இப்படித்தான் இருக்க போகிறது. உங்கள் அனைவருடைய பங்களிப்பும் நீங்களும் அடுத்தடுத்த நிலைக்கு செல்வதற்கு இந்த குழு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். உங்களுக்கு மற்ற குழுவை கூட நிறைய விதிமுறைகள்லாம் எனக்கு வச்சுக்கவே இஷ்டம் கிடையாது. எந்த விதமான ரூல்ஸ் பெருசா இல்லாம அப்படியே தான் இந்த இது நடந்திருக்கு. அதே போல செலிபிரிட்டியையும் உங்களுக்கு உங்களால் சந்திக்க முடிகிறது. நிறைய பேர் இந்த குழுக்களில் இருக்கிறார்கள். அவங்களும் வந்து ஆர்வமா பேசுவாங்க. ஜெர்ரி சார், ஜெடி ஜெரியில ஜெர்ரி சார் ஆர்வமா பேசுவார். அவர் நிறையவே பாராட்டி இந்த குழுவில் வர்ற பதிவுகளை பார்க்கறதெல்லாம் சொல்லுவார். ஸோ நீங்கள் அனைவரும், பிரியா வெங்கடேசன் நிறையவே ஆர்வமா போட்டுருவாரு. எனக்கு இந்த மாதிரி பிரியா வெங்கடேசன் மாதிரி நிறைய பேர் எனக்கு அறிமுகமானாங்க. அது இந்த குழு மூலமா கிடைச்ச ஒரு வரம் தான் சொல்லணும். உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கிறேன். நன்றி.